மேளதாள வாத்தியங்கள் முழங்க எழுபது வயது நிரம்பிய தம்பதியருக்கு பீமாரத சாந்தி திருமணம் வைபவம் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் சிரம்பான் நகர் மத்தியில் எழுந்தருள் புரியும் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி ஆலயத்தில் டாக்டர் எம் உதயகுமாரன் திருமதி எம் மகாலட்சுமி தம்பதியருக்கு எழுபது குடங்களின் தெய்வ புனித நீரில் நீராடிய சடங்குகளுக்கு பிறகு ஆலய தலைமை குருக்கள் சிவாஸ்ரீ செல்வ மோகனா மற்றும் சிவாஸ்ரீ யோகராஜ் குருக்கள் ஆகியோர் இணைந்து பீமரத சாந்தி திருமண நிகழ்வை நடத்தி வைத்தனர். பீம ரத சாந்தி திருமணம் செய்யும் டாக்டர் எம் உதயகுமாரன் திருமதி எம் மகாலட்சுமி தம்பதியர் ஆயுள் நீடித்து உடல் நலமுடன் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்வதற்கு கடவுள் முழு ஆசி வழங்கி இருப்பதால் இந்த வைபவத்திற்கு வருகை தந்துள்ளார். இளைய தம்பதிகள் அவர்களிடமும் ஆசீர்வாதம் வாழ்த்தும் பெறுவதே சாலச் சிறந்தது என்று வலியுறுத்தப்பட்டது. குடும்பத்தார் முன்னிலையில் முருகப்பெருமான் சன்னதியில் கோலாகலமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்ட டாக்டர் எம் உதயகுமாரன் திருமதி எம் மகாலட்சுமி தம்பதியரின் பீமாரத சாந்தி திருமணத்தில் மருத்துவர்களாக இருக்கும் நான்கு மகன்களும் மூன்று மருத்துவ மருமகள்கள் ஒரு பேரப்பிள்ளை தம்பதியரை வணங்கி பாத பூஜை செய்யும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. உற்றார் உறவினர்கள் உடன்பிறப்புகள் உட்பட நண்பர்கள் படைசூழ நடத்தப்பட்ட பீமரத சாந்தி திருமணம் செய்துள்ளார் டாக்டர் எம் உதயகுமாரன் மருத்துவராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகு மருத்துவ விரிவுரையாளராக இருந்து வருகிறார். இவரது மனைவி திருமதி எம் மகாலட்சுமி அரசாங்க மேலதிகாரியாக பணி ஓய்வு பெற்று தற்போது மகிழ்ச்சியாக குடும்ப பொறுப்புகளை கவனித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல பிள்ளைகளை கொடுத்து மருத்துவ குடும்பமாக உருவாக்கி சாதனை செய்துள்ளார் டாக்டர் எம் உதயகுமாரன் திருமதி எம் மகாலட்சுமி தம்பதியர் எழுபதாம் ஆண்டு திருமண விழாவை கடந்து மேலும் ஆயுளுடன் வாழ வாழ்த்துவோம்.
காலை வணக்கம். சிரம்பான் பாலதண்டாயுத சுவாமி ஆலயத்தில் இன்று எழுபதாம் கல்யாண திருமணம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எனது பேர் செல்வமோகன குருக்கள். அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் செய்து வைத்துள்ளோம். அதாவது மூன்று திரு திருமணங்கள் இருக்கின்றது. அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாவது கல்யாணம். இன்று எழுபதாம் கல்யாணம் இருவருக்கும் செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு மகன்கள், பேரப்பிள்ளைகள் எல்லோரும் இருக்கின்றார்கள். இந்த திருமணம் செய்வது எதற்காக என்று சொன்னால், இந்த திருமணத்திலே கணபதி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்ச ஹோமம், நவக்கிரக ஹோமம், இஷ்ட தேவத ஹோமம் அனைத்தும் நாங்கள் செய்திருக்கின்றோம். எழுபது குடம் வைத்து அவர்களுக்கு ஹோமம் செய்திருக்கின்றோம். இந்த ஹோமம் செய்த காரணம் அவர்களுக்கு இன்னும் ஆயுள் கூட வேண்டும், அவர்களும் சௌபாக்கியமாக சந்தோஷமாக இன்பமாக இருக்க வேண்டும். இந்த எழுபது எழுபதாவது குடம் செய்த அபிஷேகம் அவர்கள் வாழ்க்கையிலே எல்லாம் வாழ்ந்து முடிந்து விட்டார்கள். தங்களுக்காக வாழ்ந்து விட்டார்கள், பிள்ளைகளுக்காக வாழ்ந்து விட்டார்கள், இப்போ பேர பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இன்னும் வாழ வேண்டும். தொண்ணூறாவது எண்பதாவது திருமணம் இவர்களுக்கு நடைபெற வேண்டும். நீண்ட ஆயுளாக இருக்க வேண்டும், சௌபாக்கியமாக இருக்க வேண்டும். இவர்கள் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளோட பெயர்களும் பேர்கள் பேர பிள்ளைகளோட பெயர்களும் சொல்லி இந்த ஹோமத்தில் நாங்கள் செய்தோம். இவர்கள் பெயர்களும் சொல்லி இவர் நீண்ட ஆயுளாக இருந்து கொண்டு இன்னும் பேர பிள்ளைகளை காண வேண்டும். வாழ்க்கையிலே இவர்கள் இனி இறைவனுக்காக வாழ வேண்டும், இறைவன் அடி சேர வேண்டும். இறைவன் இவர்களுக்கு இனி கோபமோ எந்த மனஸ்தாபமோ எதுவுமே இருக்காது. ஏன் சொன்னால் அனைத்தும் வாழ்ந்து முடித்து விட்டார்கள். எழுபதாவது திருமணம், எண்பதாவது திருமணம் செய்தால் அது இன்னும் மிக சிறப்பானது. ஹோமம் செய்த காரணம் அவர்கள் இன்னும் ஆயுளாக இருக்க வேண்டும். ஆயுஷ் ஹோமம் வந்து இது முக்கியமாக நாங்கள் செய்த காரணம் அவர்கள் நீண்ட ஆயுளாக இன்னும் வாழ வேண்டும். இறைவனுக்கு அவர்கள் தொண்டு செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு ஏழ வேண்டும் என்று எல்லோருக்கும் இப்போ திருமணம் நடைபெறுகின்ற போது அவர்கள் பிள்ளைகள் இவர்கள் அப்பா அம்மா அவர்களுக்கு பாத பூஜை செய்து இப்போ நாங்கள் பொட்டு தாலி அவர்களுக்கு அணிந்து கொள்வார்கள். அந்த பலன்கள் பிள்ளைகள் ஆசிரியர் பெற வேண்டும், மற்றவர்கள் இவர்கள் ஆசி பெற வேண்டும் என்று உங்களோட முருகப்பெருமானையும் பாலதண்டாயுத சுவாமி பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மஞ்சுளா. நான் இன்றைக்கு வந்து டாக்டர் உதயகுமாரன், திருமதி மகாலட்சுமி அவர்களின் பீம ரத சாந்தி பூஜை, அதாவது எழுபதாவது கல்யாண விழாவுக்கு வந்திருக்கேன். அண்ணன் அண்ணி அவங்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு அவங்களோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்களோட ஆசீர்வாதம் பெற்று அவங்களோட உற உற்றார் உறவு உறவினர்களோட சேர்ந்து ம மகிழ்வாக இந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு எல்லாருக்கும் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம்தான். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்ல இது வரைக்கும். அதை அதுக்குள்ளே நாங்கள் வந்து கலந்துக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் பெற்றிருக்கிறோம்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், என் பெயர் திவ்யா, திவ்யா தர்ஷினி. முதல்ல கடவுளுக்கு நன்றி. ஏன்னா எனக்கு எங்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இதுக்கு முன்னே நாங்கள் இந்த மாதிரி ஒரு எழுபதாவது கல்யாணம் பார்த்ததே இல்லை. இவ்வளோ பிரம்மாண்டமாக எல்லாரையும் அரவணைச்சு எல்லாருக்கும் பங்கேற்கிற அந்த வாய்ப்பு கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்க நோய் நொடியின்றி நீடோடி நல்லா சந்தோஷமா இருக்கணும் ரெண்டு பேரும். அதான் எங்களோட ஆசை, பிரார்த்தனை எல்லாமே. நன்றி.
அறுபது ஆயிடுச்சு, மணி விழ முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் லவ் ஜோடிதான்.
இருபதுல ஆரம்பிச்சோம், இன்னமும் முடியலையே, நம்மோட லவ் ஸ்டோரி தான்.
இது வேலண்டைன் திருநாள் தான், புது உற்சாகம் தரும் நாள் தான்.
நாம என்னாலும் லவ்வர்ஸ் தான், வா தலைவா கும்மாளம் அடிப்போமே.